அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Myownboutique. Sisters எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிஸ்டர்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லாங் அம்பர்லா குர்த்திஸ் பார்க்க போகிறோம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், எக்ஸைட்டிங்கோட ஆஃபரோட வந்திருக்கேன். இதோட ஷாப்பிங் நிறைய பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக உங்களோடதையும் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க, சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி. சிஸ்டர், லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா கிராண்டான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ், ஈதோட கலெக்ஷன் போட்டிருந்தோம். நீங்கள் அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு ரெண்டு மூணு சிஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் ரேட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டேரக்டரான மேனுஃபேக்சர் கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் கம்மி பண்ணி சேல் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் கம்மி பண்ணி தான் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த ரேஞ்ச் கேட்குறவங்களுக்காக தான் நம்ம அந்த ரேஞ்ச் கொண்டு வந்திருக்கோம். அது உங்கள் பட்ஜெட்குள்ளே ஃபிக்ஸ் ஆகலைன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை விட கம்மி ரேஞ்ச் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் அந்த மாதிரியும் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் பிடிக்காது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுவோம். பிடிச்சவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா flat 100 rupees offer, heavy rayon, நல்ல ஹெவியான ரயான் காட்டன், 3 டயர் மாடலில் நல்ல ஃப்ளேராக கொடுத்துருக்காங்க. இதுக்கெலாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குது. வித்து நாட்டோட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஃபுல் ரவுண்ட் நெக் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ரவுண்ட் நெக்கில் செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. 3/4 ஸ்லீவ்ஸ், ஸ்லீவ்ஸ்க்குமே பாருங்கள் சூப்பரான ஒரு பார்டருமே கொடுத்துருக்காங்க. நல்லா peach colour and cream colour mix ஆன மாதிரி ஒரு கலர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 750க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 650 மட்டும்தான். Flat 100 rupees offer, just 650 மட்டும்தான். சிஸ்டர்ஸ் மறக்காம டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் லிமிட்டட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த கவுன் பாருங்க, அடுத்த ஒரு மேக்ஸி பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நல்ல திக்கான ஒரு ரயான் காட்டனுங்க, செம்மையா இருக்கு. கலர் காம்பினேஷன்ஸ், ஃபேப்ரிக் குவாலிட்டி எல்லாமே நீங்கள் வாங்கி பாருங்க. 650க்கு வந்து இது எவ்வளோ ஒர்த்துன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். நீங்கள் வாங்கினாதான் உங்களுக்குமே புரியும் நாங்கள் எவ்வளோ கம்மி ப்ரைஸில் சேல் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கொடுக்குற ப்ரைஸுக்கு இந்த ப்ராடக்ட் எவ்வளோ ஒர்த்து அப்படிங்கிறது நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்குமே புரியும். ஸோ கண்டிப்பாக வாங்குங்க. இதுவுமே பாருங்க, நெக்ஸ்ட்டு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தான். Just and just 650. M to XXL sizes available. Free shipping கிடையாது, ஷிப்பிங் காஸ்ட் நீங்கள் தான் பே பண்ணணும். ஆல் ஓவர் தமிழ்நாடு பர் கேஜிக்கு 50 ருபீஸ் ஷிப்பிங் காஸ்ட் நீங்கள் தான் பே பண்ணிக்கணும். ஸோ இன்னைக்கு ஆஃபர் டாப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, சூப்பரான காலர் நெக் மாடல், நல்ல ஒரு நவாப்பழ கலர், 3/4 ஸ்லீவ்ஸ். இந்த சைடுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் பேட்டர்ன், இந்த ஸ்ட்ரெயிட்டில் பார்த்தீங்கன்னா பிளெயினில் கொடுத்துருக்காங்க. கீழே இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் வந்து யூஸ் பண்ணிங்கனாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும் சிஸ்டர்ஸ். செம்ம ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. நல்ல யோக் பார்ட் ஃபுல்லாக கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. Thread work, 3 buttons 4 buttons கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஜஸ்ட் ஃபார் முன்னாடி செல்லிங் ப்ரைஸ் 699, இப்போ ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 599க்கு. சான்ஸே இல்லை உங்களுக்கு. வித் லைனிங்கோட ஏ லைன் கட்டு செம்மையாக இருக்குது. ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு ப்ரைஸு 599க்கு. பேக்லேயுமே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லான பிரிண்ட் வந்துடும். செம்மையாக இருக்குது சிஸ்டர்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயே 2 கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. நல்ல உங்களுக்கு ஆப்பிள் க்ரீன். சிஸ்டர்ஸ், இந்த டிசைன்லாம் நான் திரும்ப ரீஸ்டாக் போட்டு கொண்டு வந்து நிறைய பேர் வாண்டட் கேட்டுட்டு இருக்க ஒரு கலெக்ஷன். அதனால வீடியோ பார்த்தோன்னா டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா செம்ம ஸ்டைலிஷாக இருக்கும். நம்மக்கிட்ட லெகின் அண்ட் ஷால்ஸ் கிடைக்கும். நீங்கள் டாப் எடுக்கும்போது சிஸ்டர் எனக்கு லெகினும் ஷாலும் பேர் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரியும் கொடுக்குறோம். லெகின் வந்து 180, 225 ரெண்டு ரேஞ்சில் இருக்குது. தென் ஷால் வந்து ஜஸ்ட் 110 ருபீஸ்க்கு இருக்குது. சூப்பர் சூப்பரான ஷால்ஸ் எல்லாமே இருக்குது, பிளைன் ஷால்ஸு. ஸோ கண்டிப்பாக வேணுன்றவங்க என்கிட்ட கேளுங்க, நான் லெகினும் ஷாலும் உங்களுக்கு பேர் பண்ணி கொடுக்குறேன். அடுத்து ஜார்ஜெட்டில் இதுக்கு முன்னாடி 699க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டான ஜார்ஜெட் கவுன், செம்ம சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பிரின்சஸ் கட் கொடுத்துருக்காங்க. V shape neck, 3/4 sleeves. உங்களுக்கு சைடுக்கு நாட்டுமே வந்துடும். இது வந்து ஒயிட் கலர் கிடையாது, லைட்டான ஒரு மாதிரி sky blue colour with lining, can can திரும்ப லைனிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் 599 மட்டும்தாங்க. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, அதுலேயே நல்ல purple colour. M to XXL sizes available, just for 599. சூப்பரான ஒரு கவுன், மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம செமையான கலெக்ஷன்ஸோட இன்னைக்கு உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது பாருங்க, நமக்கு trending organza gown. Trending organza gown இதெல்லாம் வேர் பண்ணீங்கன்னா ஒரு டால் மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா பார்டருக்கு கீழே இந்த பட்டி மட்டும் உங்களுக்கு நல்ல ஃப்ளோரா தெரியணுன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த பட்டி. இதுக்குமே வித் லைனிங்கோடய வந்துடும், ஃபுல் லைனிங்கோடய வருது. ஆர்கான்சா வித் டிஜிட்டல் பிரிண்ட், நல்ல ஒரு மாம்பழ எல்லோ கலர், சூப்பராக இருக்குது கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 730. இதுக்கு முன்னாடி நம்ம சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 630 மட்டும்தான். ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 630 மட்டும்தான். M to XXL sizes available. Just 630. செம்மையாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ ஃப்ளோர் லென்த்தில் டிஜிட்டல் பிரிண்டில் வேர் பண்ணி பாருங்கள். இந்த கவுன்லாம் சூப்பராக ஒரு பிரின்சஸ் மாதிரியான ஒரு லுக் கொடுக்கும் நமக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கவுன்லாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் சூப்பரான ஒரு ஜார்ஜெட் கவுன் அது, மிஸ் பண்ணிடுறேன். அடுத்து பாருங்க, நல்ல ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன். நல்லா ரிங்கிளில் கொடுத்துருக்காங்க. க்ரஷ்ல உங்களுக்கு வேர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பட்டு ஒரு லுக்கு கொடுக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா நல்ல பனாரசி பேட்டர்னில் உங்களுக்கு hip belt, attach hip belt மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் போர்ஷனுக்கு ஃபுல் கிராண்டாக உங்களுக்கு சுற்றி ஒர்க் பண்ணியிருக்காங்க. 799 selling price. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 699 மட்டும்தாங்க. ஜஸ்ட் 699 உங்களுக்கு. உள்ளேயே உங்களுக்கு ஹாஃப் ஸ்லீவ்ஸ், சேம் பனாரசி வீவிங் பேட்டர்னில் நல்லா உங்களுக்கு பெரிய ஹாஃப் ஸ்லீவ்ஸுமே இருக்குது. வித் லைனிங்கோடய வந்துடுது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த ஃபேப்ரிக்கு. செம்ம சாஃப்டாக இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு 699 மட்டும்தான். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸஸ் கிடைக்கும். அடுத்த கலெக்ஷன் பாருங்க. எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு இந்த கலெக்ஷன்லாம். செம்ம சாஃப்டான சில்க் கவுனுங்க. குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. யோக் பார்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு பீட் ஒர்க், த்ரெட் ஒர்க், கையில் ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. 3/4 ஸ்லீவ்ஸ், ஸ்லீவ்ஸ்க்குமே உங்களுக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி, தென் கீழேயுமே உங்களுக்கு ப்ராடருக்குமே எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. சிஸ்டர்ஸ், இந்த கலெக்ஷன் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன் வந்து ரொம்பவே ஒர்த்து. உங்களுக்கு சைடில் நாட்டோட டசல்ஸோட இதுவுமே வந்துடும். Flat 100 உங்களுக்கு ஈதுக்காக ஆஃபருமே கொடுத்துருக்கேன். 750 செல்லிங் ப்ரைஸ். இப்போ ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 650 மட்டும்தான். 750 செல்லிங் ப்ரைஸ். இப்போ ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 650 கொடுத்துட்ருக்கேன். டூ கலர்ஸுமே அவைலபிள். லைட் பிங்க் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. Round neck, then 3/4 ஸ்லீவ்ஸ்க்குமே work. Sisters miss பண்ணிடாதீங்க. ரொம்ப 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 சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன். வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப எலகெண்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. Just for 699. அடுத்தது பாருங்கள், டிஷ்யூ. டிஷ்யூ இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. சூப்பரான எல்லோ கலருக்கு நல்ல ஒரு ரெட் கலரில் பூ பூவாக கொடுத்துருக்காங்க. பிளெயின் டிஷ்யூ. உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக்கு ஃபுல்லாக உங்களுக்கு கிளாஸ் ஒர்க், பீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 3/4 ஸ்லீவ்ஸ். ஸ்லீவ்ஸுக்குமே இந்த மாதிரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழேயுமே சேம் பார்டர், கைக்கு என்ன வருதோ அதே சேம் பார்டர் இங்கேயுமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ்.
799 selling price. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு 699. 799 selling price. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் உங்களுக்கு 699. மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க, ஒரு பிளாக் கலர் ஆர்கான்சா கவுன். இந்த ஆர்கான்சா கவுனே ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பேக் நாட்டுக்கு பாருங்க, நல்லா அழகான ஒரு போ மாதிரி கொடுத்துருக்காங்க ரெண்டு சைடுக்கும். ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். பேக்குக்கு உங்களுக்கு நாட்டு, நெக்குக்கு ஹேண்டு பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்து அந்த ஹேண்டை ஒரு மாதிரி ஸ்டைலிஷாக பண்ணியிருக்காங்க. வேர் பண்ணும்போது அந்த ஸ்டைலிஷாக இருக்கும் நமக்கு. Organza digital print black colour gown with lining, just for 799. Just for 799. சூப்பராக இருக்குது கலெக்ஷன். பிளாக் கலர் பிடிக்குன்றவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நம்மக்கிட்ட ஹாட் செல்லிங் ஐட்டம். நல்ல ஒரு பிங்க் வித் உங்களுக்கு லைனிங்கோடய வந்துடும். நல்ல சாஃப்டான ஆர்கான்ஸா டிஜிட்டல் பிரிண்ட்ல ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் இப்போ 950, 999க்கு சேல் பண்ணிட்டு இருந்த ஐட்டம் ஜஸ்ட் இப்போ 900 மட்டும்தான். ஜஸ்ட் 900 வித் உங்களுக்கு கீழே வரைக்குமே லைனிங்குமே வந்துடும், வித் கேன் கேனுமே வந்துடும். சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் ஃபார் 900 வித் உங்களுக்கு பெரிய ஷாலுமே வந்துடும். டிஜிட்டல் பிரிண்ட்ல நல்ல உங்களுக்கு பெரிய துப்பட்டாவுமே வந்துடும். ஜஸ்ட் ஃபார் 900. செம ஸ்டைலிஷாக இருக்கும் வேர் பண்ணிங்கன்னா. Just for 900. M to XXL sizes available. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளோரல் பிரிண்ட், நல்ல ஜார்ஜெட்ல நல்ல ஒரு floral print with organza dupatta, full lining with can can, soft can can கொடுத்துருக்காங்க. சூப்பர்பாக இருக்குது இந்த கவுன், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 750 மட்டும்தான். M to XXL, just and just 750 மட்டும். நல்ல சாஃப்டான ஜார்ஜெட்டுங்க இது. சூப்பராக இருக்குது கலெக்ஷன். இது பாருங்க, இந்த மஸ்லின் கிளாத்து நீங்கள் வேர் பண்ணி பாருங்க. இந்த மஸ்லின் கவுன் வந்து செம்ம ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்கங்க. இந்த யோக் பார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு thread work and bead work, ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் தான். ஹேண்ட் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க.
பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் நெக் கொடுத்து நாட்டு கொடுத்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க அந்த நெக்குக்கு. செம சூப்பராக டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த கவுனை. நீங்கள் வேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கவுன் அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும். 850 selling price. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபரில் ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 750க்கு கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 750. இந்த கிளாத் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு muslin gown just for 750. M to XXL sizes available. அடுத்து பாருங்க, ஆலியா கட்டில் நல்ல ஒரு லாங் கவுன், ஃபுல் சம்கி ஒர்க் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே பார்டர் வரைக்குமே சம்கி ஒர்க் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒயிட் கலர் இது சூப்பராக இருக்குது. ரெண்டு பக்கமும் நல்ல உங்களுக்கு டசல்ஸுமே செம்ம ஸ்டைலிஷ் ஹெவி டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா யோக் பாட்டுக்கு full thread work and chamki work bead ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. Alia cut gown XL size மட்டும்தான் இதில் வந்திருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just and just 785. Just 785. Miss பண்ணிடாதீங்க. இதில் 3 கலர்ஸ் இருக்குது. இந்த ஈதுக்கு இப்போ வேர் பண்ணீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு பேண்ட் அண்ட் ஷால் வேர் பண்ணால் நல்ல 2000 ருபீஸ் ட்ரெஸ் மாதிரி தெரியும். சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஹேண்டுக்குமே பாருங்கள், நல்லா பெரிய பார்டருமே கொடுத்துருக்காங்க. நல்ல சாஃப்டான ஜார்ஜெட் வித் லைனிங். அடுத்து இன்னொரு கலர் பாருங்க, பிஸ்தா கிரீன் கலர். மூணுமே ஐஸ்கிரீம் ஷார்ட் செம்மையாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. எக்ஸல் சைஸ் மட்டும். ப்ரைஸ் உங்களுக்கு 785. Price just and just 785. சூப்பராக இருக்குது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப். சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸல் சைஸ் எல் சைஸ் இருக்கிறவங்க பேர் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு பேப்ளம் டாப். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் அண்ட் சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் இதுக்கு முன்னாடி செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 775. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் உங்களுக்கு 650க்கு கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 650. சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கிறதுனால தான் இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறேன். ஜஸ்ட் 650. சிங்கிள் கலர், இந்த கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பார்த்தவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷால் வந்துடும். செம சாஃப்டான ஜார்ஜெட் உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 650க்கு கொடுக்குறேன். யாருமே கொடுக்க மாட்டாங்க. செம்ம ஸ்டைலிஷாக இருக்குது. Yellow colour just 600. அதே மாதிரி saree model gown with hip பெல்ட்டோடயே வந்துடும்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாரீ மாடல் செம்மையாக இருக்குது. இதுவுமே இந்த சிங்கிள் கலர் மட்டும்தான் இருக்குது. 750 இதுக்கு முன்னாடி சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஜஸ்ட் 650க்கு கொடுக்குறேன். ஒரே ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. ஸோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எக்ஸல் சைஸ், எல் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு க்ரஷ் மாடல் ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் இது. நல்ல ஒரு க்ரஷ் மாடல், வேர் பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸ்லீவ்ஸ் உங்களுக்கு உள்ளேயே அட்டாச்சில் இருக்குது. ஹிப் பெல்ட் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இதுக்கு. வித் உங்களுக்கு நல்ல டூ கலரில் நெட்டட் துப்பட்டாவுமே நல்ல சாஃப்டான ஷிஃபானா நெட்டான்னு தெரியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது நெட்டு. சூப்பரான ஒரு நெட்டட் துப்பட்டாவுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணிங்கன்னா செம்ம ஸ்டைலிஷாக இருக்கும். நல்ல க்ரஷ் மாடலில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ offer price just and just உங்களுக்கு 950 மட்டும், 850 மட்டும்தான். 950 செல்லிங் ப்ரைஸ், இப்போ ஜஸ்ட் 850 மட்டும்தான். M to XXL sizes available இருக்குது. இந்த லாங் கவுன் பாருங்க, ஜார்ஜெட்ல நல்ல பேனல் கட் அம்பர்லால உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல long gown just for 850 மட்டும்தான். Just for 850. Size பார்த்தீங்கன்னா எம் மட்டும் அவைலபிள் இருக்கு. இதில் ஒன்லி எம் மட்டும் அவைலபிள் இருக்கு இந்த கவுனில். அடுத்து பாருங்க, சூப்பரான ஆர்கான்ஸாங்க. இது நீங்கள் வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு இதில் உள்ள டீட்டெயிலிங் தெரியும். அங்கங்கே உங்களுக்கு கம்பி கோடு கொடுத்துருக்காங்க. நல்ல ஃப்ளோர் வந்து சூப்பர் லென்த் உங்களுக்கு 55 வந்துடும் லென்த்து. செம ஸ்டைலிஷாக இருக்கும் வேர் பண்ணிங்கன்னா. இதுக்கு முன்னாடி 999க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். Organza gown with long with floor length உங்களுக்கு லைனிங் வந்துடும். இங்கே பட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே கோல்டில் உங்களுக்கு கம்பியில் உங்களுக்கு கம்பி கோடில் உங்களுக்கு டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க. வித் உங்களுக்கு நல்ல ஆர்கான்ஸா துப்பட்டாவுமே வந்துடும். இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரு டால் மாதிரி இருக்கும், அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும். ஜஸ்ட் ஃபார் 899 மட்டும்தான் இப்போ ஆஃபரில் கொடுக்குறேன். அதிலே இன்னொரு கலர் பாருங்க, லைட் வெயிட்டடாக இருக்குது. அதே சமயம் பயங்கர ஸ்டைலிஷாக இருக்கும். ஸ்டைலிஷாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கலெக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வேர் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அதோட கம்ஃபர்டபுள் அண்ட் அழகு தெரியும். இதுவுமே ஜஸ்ட் ஃபார் 899 மட்டும்தான். 3/4 ஃபுல் ஸ்லீவ்ஸே வந்துடும் உங்களுக்கு.
அடுத்தது பாருங்க, Black colour digital print gown. நம்மக்கிட்ட ஒரு ஃபாஸ்ட் செல்லிங் ஐட்டம். இது வாங்கினவங்க எல்லாருக்குமே தெரியும். செம ஃபாஸ்ட் செல்லிங் ஐட்டம் நம்மக்கிட்ட. ஃபுல் ஸ்லீவ்ஸ் உங்களுக்கு ஃபுல் வந்துடும். உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் துப்பட்டா வந்துடும். நல்ல ஒரு திக் பிளாக் கலர். பேக்குக்கு பார்த்தீங்கன்னா நாட்டோட இந்த மாதிரி டசல்ஸுமே வந்துடும். சூப்பராக இருக்குது கலரும் காம்பினேஷனும். ஜஸ்ட் இப்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999க்கு சேல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 899 மட்டும்தான். 899, M to XXL sizes available. Miss பண்ணிடாதீங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பேனல் கட் அம்பர்லா வித் உங்களுக்கு ஆர்கான்சா துப்பட்டா. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 899 மட்டும். எம்எல் சைஸ் மட்டும் அவைலபிள் இருக்கு. இதெல்லாம் எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லை. எல்லாமே சூப்பர் சூப்பரான லாங் கவுன்ஸ் உங்களுக்கு. இப்போ ஈதுக்கு வேர் பண்ணிங்கன்னா செம்ம ஸ்டைலிஷாக இருக்கும். அடுத்து இந்த கலெக்ஷன் பாருங்கள், நல்ல ஒரு ஒயிட் கலர், ஃபுல் உங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்லீவ் உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு ஒயிட் கலர். மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. நல்ல டிஜிட்டல் பிரிண்டில் ஜஸ்ட் ஃபார் 899 மட்டும்தான். சூப்பராக இருக்குது லாங் கவுன் வித் உங்களுக்கு ஆர்கான்ஸா துப்பட்டாவுமே வந்துடும். செம செமையாக இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து அதுலேயே பாருங்க, மயில் கலர் கிரீன், ஜஸ்ட் 899க்கு பாருங்க. சூப்பர் சூப்பரான கலர்ஸுமே காமிச்சிட்டு இருக்கேன். ஆர்கான்ஸால டிஜிட்டல் பிரிண்ட்ல நல்ல ஒரு ஃப்ளோரல் கவுன், மிஸ் பண்ணிடாதீங்க சிஸ்டர். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன், வேர் பண்ணி பாருங்க, அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஃபார் 899. அடுத்தது பாருங்க, நம்ம கிட்ட ஃபாஸ்ட் செல்லிங் ஐட்டம் இதுவுமே ஒன்லி எக்ஸல் சைஸ் மட்டும். நல்ல ஒரு ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆலியா கட்டை ஃபுல்லாக உங்களுக்கு சாஃப்டான ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. இங்கே நெக் பார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு சம்கி ஒர்க் பெல்ட் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. Just for 950, 4 colours available. Bell sleeves மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இது நம்மக்கிட்ட ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. அடுத்தது டீ ப்ளூ.
கலெக்ஷன் எப்படி இருக்கு பாருங்க சிஸ்டர், செம்மையா இருக்கு. Just for 950. ஈதுக்கு வேர் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் அண்ட் ஜஸ்ட் 950 மட்டும்தான். ஜஸ்ட் 950. அந்த ஃப்ரில் எல்லாமே க்ரஷ் ஜார்ஜெட்டில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 950. எக்ஸல் சைஸ் மட்டும்தான். எல் இருக்கிறவங்க எடுத்து ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வேற எந்த சைஸுமே வரலை, இந்த எக்ஸல் மட்டும்தான் வந்திருக்கு. அடுத்தது டார்க்கான நேவி ப்ளூ. சூப்பரான கலர் காம்பினேஷன் அண்ட் சூப்பரான ஒரு கலெக்ஷன் இன்னைக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க சிஸ்டர்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் கொடுங்க. ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக நமக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.